ஓம் நமச்சிவாய. பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களுக்கு வணக்கம். பணத்தை கொடுக்கும் கிரகம் எது? உங்கள் ஜாதகத்தில் பணம் வரும் காலம் எப்பொழுது? இதை பற்றித்தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்கிறோம். அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் ரிஷபராசி, அதனுடைய அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். அதனால்தான் பணத்தை கொடுக்கும் முதல் கிரகமாக நாம் சுக்கிரனை எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து 27 நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரமாக பரணி, பூரம், பூராட நட்சத்திரங்கள் வருகிறது. இதனுடைய அதிபதி சுக்கிரன். அப்போ காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமும் சுக்கிரன். 27 நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரமாகவும் சுக்கிரனுடைய நட்சத்திரம் வருவதால் ஒருவருக்கு பணத்தை கொடுக்கும் கிரகம் சுக்கிரனை முதலில் பார்க்க வேண்டும். அதனால்தான் முன்னோர்கள் சுக்கிர திசை அடிச்சிருச்சுப்பா என்கிறார்கள். அந்த சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் எங்கு இருந்தால் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும், அந்த செல்வாக்கு கிடைக்கும். அந்த சுக்கிரன் என்ன நட்சத்திர சாரத்தில் அமர்ந்து இருந்தால் அந்த ஜாதகருக்கு பலன் கிடைக்கும். அந்த சுக்கிரன் ராசி கட்டத்தில் நன்றாக இருந்து அம்ச கட்டத்தில் கெடாமல் முதலில் இருக்க வேண்டும். முக்கூட்டு கிரகங்கள் என்று அழைக்கப்படும் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் ஒரே கட்டத்தில் இருந்தாலே அந்த ஜாதகர் நிச்சயம் பணம் வருவாய்க்கும் பற்றாக்குறை இருக்காது. அதுபோல் சுக்கிரன் ஆட்சி பெறும் வீடுகளான ரிஷபம், துலாத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு பணத்திற்கான யோகம் நிச்சயம் உண்டு. அதுபோல் சுக்கிரன் உச்சம் பெறும் வீடான மீனத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு பணப்பற்றாக்குறை வராது. அடுத்து ஒருவருடைய லக்னத்திற்கு இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி யார்? அவர் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு பண வாய்ப்புகள் உண்டு. ஒருவருடைய லக்னத்திற்கு பாக்கியாதிபதி பிளஸ் யோகக்காரன் சுக்கிரனுடைய வீடாக இருந்தாலும் அவர்களுக்கு நிச்சயம் பண வரவுகள் உண்டு. அதுபோல் சந்திர ஓரையில் வர்க்க சக்கரத்தில் சந்திர ஓரையில் சுக்கிரன் அமர்ந்து இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு நிச்சயம் பண வரவுகள் உண்டு. அடுத்து அந்த சுக்கிரன் நெருப்பு ராசியில் இருக்கிறதா, நில ராசியில் இருக்கிறதா, காற்று ராசியில் இருக்கிறதா, நீர் ராசியில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். எப்பொழுதுமே சுக்கிரன் காற்று ராசியில் இருந்தால் அவர்களுக்கு நிச்சயம் பணம் பற்றாக்குறை வராது. ஆம், மிதுனம், துலாம், கும்பத்தில் சுக்கிரன் அமர்ந்திருந்தால் நிச்சயம் அவர்களுக்கு பண வரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. அதுபோல் ஒருவருக்கு சுக்கிர திசை 12 வயதிலிருந்து 32 வயசுக்குள் வந்தாலும் அவர்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். என் இனிய பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களே, என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.